உறவது முறிந்தது, உயிரது பிரிந்தது, உடலிது வாடுது. நான் போகும் பாதை எனக்கே தெரியாது. என் வாழ்வு பறக்கும் காத்தாடி, அதில் நூல்தானே என் உயிர் காதலி.
தொடர்ந்து இணைந்திருக்கும் triple W dot Thamarai F M dot com ஊடாக இது சுமைகளையும் சுகங்களாக்குற இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு எங்களுடைய சொந்தங்கள் அப்படியே உள்ள குமுறல்களையும் மனதில் இருக்கிற அவ்வளோ அவ்வளோ வலிகளையும் எங்களுடைய தாமரை வானொலியின் முகப்புத்தகத்தின் மூலம் கவிதைகளை அப்படியே அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய கவிதைகளை அப்படியே எங்களுடைய சொந்தங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுடைய கவிதைகளையும் எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு
உன் வாழ்க்கையில் நீ ஏமாற்றப்படும் போது ஏற்படும் வலியை விட தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ளும் போது ஏற்படும் வலி கொடுமையானது. இதே நேரம் வந்து தன்னோட இணைஞ்சிருக்காங்க ஷலோமி. என்னை புரிந்து கொள்ளாமல் போயிருந்தால் கூட நான் வருந்தி இருக்க மாட்டேன். ஆனால் நீ என்னை தவறாக பேசி என்னை கொன்றுவிட்டாய். விடை தெரியாத வாழ்க்கை. உனக்கே தெரியாமல் உன் கண்கள் பேசும் கதைகளை நான் தினம் தினம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு பிரியவும் முடியாமல் உன்னோடு வாழத் தெரியாமலும் இரவின் நிழலோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு வாழ முடியாவிட்டாலும் உன் பார்வைப்படும் தூரத்தில் நான் வாழ்வேன். என்னுடைய மனதில் உள்ள ஆசைகளை உன்னிடம் சொல்ல முடியாமல் தவிக்கும் அந்த நொடி மரணத்தை விட கொடுமையானது. அதே நேரம் நிரோஜி நினைஞ்சிருக்காங்க. உன் வாழ்க்கையில் நீ ஏமாற்றப்படும் போது ஏற்படும் வலியை விட தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ளும் போது ஏற்படும் வலி கொடுமையானது. அப்படியும் நம்புகின்றேன், நீ எனக்காகவே படைக்கப்பட்டு பூமிக்கு அனுப்பப்பட்ட உயிரென. நிச்சயமா தாங்க நம்மளோட வாழ்க்கையில வந்து ஏற்படுற ஏமாற்றம் தான் அதிகம். தொடர்ந்தும் ஒரு பாடலை கேட்டுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கலாம். நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது
triple W dot Thamarai F M dot com ஊடாக உங்களுடைய கவிதைகளையும் அப்படியே எங்களுடைய சொந்தங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்களும் எங்களுடைய தாமரை வானொலியின் முகப்புத்தகம் மூலம் இணைஞ்சு அப்படியே கவிதைகளும் சொல்லலாம் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்து ஒரு பாடலை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
இமயம் இசை நிகழ்ச்சி.
நிமிர்ந்து நிக்க பாரு, ஏ கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு. ஏ கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு.
புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை. புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை. ஜீவன் தந்தாளே என் வாழ்வில், பூஜை செய்தேனே நெஞ்சோடு. புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை. எங்கே சென்றாலும் ஓர் துணையானது, ஏனோ எனக்குள்ளே அதன் குரல் கேட்குது. அலை நீரில் ஆடும் நிலவை தொட மனம் அலை பாயும் என் மீது ஒளியும் பட. தொடர்ந்து வந்த நிழல் அது எனக்கு நல்ல துணை அது. தேவாரம் அதை நானும் பாட ஆதாரம் எதுவென்று கூற, ஊமை பாடும் பாடல் எனது உள்ளம் சொன்னது. இந்த புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை.
கேள்வி என்றாலே ஒரு பதில் வேண்டுமே, கேட்டாலும் தரவே நல் மனம் வேண்டுமே. வீணை என்றாலே ஒரு விரல் மீட்டத்தான், நாதம் வந்தாலே நல் சுகம் கூட்டத்தான். நெருங்கினேனே நினைவில்தான், நினைப்பில் தானே வாழ்கிறேன். உன் பார்வை பட்டால் வசந்தம், உன் கைகள் தொட்டால் சுகந்தம். ராகம் உனது தாளம் உனது பொருளும் நீயம்மா. இந்த புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை. ஜீவன் தந்தாளே என் வாழ்வில், பூஜை செய்தேனே நெஞ்சோடு. புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை.
தொடர்ந்து இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M dot com ஊடாக சுமைகளையும் சுகங்களாக்குற இமயம் இசையும் நிகழ்ச்சியுடைய சர்மி, ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணீங்களா? எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் அப்படியே ஆறாத வடுக்கள், ஆறாத சுமைகள், ஏதோ ஒரு விஷயத்தை அப்படியே இத்தனை காலம் வந்து நிறைய நிறைய விஷயத்தை வந்து மனக்குமுறல்களை எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் அப்படியே கவிதைகளை அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம் லக்ஸி.
ஆமாம், அவங்களுடைய அந்த வடுக்களை அப்படியே வந்து அவங்களுடைய உலக்குமுறல்களையும் எங்களுடைய சொந்தங்களோட அப்படியே பகிர்ந்து கொள்ளணும் என்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சி. உங்களுடைய உலக்குமுறல்கள், உங்களுக்கு இருக்கிற அந்த சுமைகள் எல்லாம் வந்து எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் நீங்கள் அனுப்பி வச்சீங்கன்னு சொன்னால் நாங்களும் எங்களுடைய இமையும் இசையும் நிகழ்ச்சியில் சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கணும். அது மாத்திரமல்ல, இடைக்காலத்து பாடல்கள், பழைய பாடல்களையும் எங்களுடைய சொந்தங்களுக்காக நாங்கள் எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலியில் வழங்க காத்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய நிறைய கவிதைகள், நிறைய நிறைய விஷயங்களை எங்களுடைய சொந்தங்கள் அப்படியே அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபி கூட அணைஞ்சிருக்காங்க. என்ன மாயம் இது விளங்கவில்லை, உன் சிறு புன்னகையால் தொலைந்தேன் என் ஆயிரம் துன்பங்களை. என்ன மாயம் இது விளங்கவில்லை, உன் சிறு புன்னகையில் தொலைத்தேன் என் ஆயிரம் துன்பங்களை. நீ மட்டும் படிப்பதற்காக யாரும் தைரியமாய் ரகசியமாய் வைத்திருக்கின்றேன் விதவிதமான உன் வெட்கங்களை எல்லாம் கவிதைகளாக. எல்லா சொந்தங்களும் அப்படியே பிரிவு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் அவங்களுடைய உலகத்தை அப்படியே புண்ணாக்கிட்டு இருக்காங்க, ரணமாயிட்டு இருக்காங்க. காதல், பிரிவு, அம்மா அப்பாவால் நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்க, பிள்ளைகளை விட்டு நிறைய தூரம் அப்படியே இருக்காங்க. அது மாத்திரமல்ல, காதலன் காதலியை விட்டும், அதாவது பொய்யான காதலுக்காக இந்த சமூகம் வந்து ஏங்கிட்டு இருக்கு. எல்லா விஷயத்தையும் மெயின் பண்ணி தான் எங்களுடைய சொந்தங்கள் ரணமான வழிகளை நாங்கள் கடந்து வந்த பாதையை அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய வழி இருக்கும். ஆயிரம் ஆயிரம் அந்த கரடு முரடான வழிகளை தாண்டி தான் நாங்கள் ஏதோ ஒரு உச்சகட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம் என்றதுக்கு எங்களுடைய சொந்தங்கள் அனுப்புகிற கவிதைகள் மூலம் அப்படியே விளங்கலாம் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்து உங்களுடைய கவிதைகளையும் உங்களுக்கு பிடிச்ச பாடல்களையும் எங்களோட அப்படியே பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கிட்டு தொடர்ந்தும் triple W dot Tamarai F M dot com இது சுமைகளையும் சுகங்களாக்குற இமையும் இசையும் நிகழ்ச்சியும்.
காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. அப்பனும் ஆத்தாளும் சேராம போனா நீயும் தான் பொறக்க முடியுமா? இதை எப்போதும் நீயும் தான் மறுக்க முடியுமா? காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. அப்பனும் ஆத்தாளும் சேராம போனா நீயும் தான் பிறக்க முடியுமா? இதை எப்போதும் நீயும் தான் மறுக்க முடியுமா?
அந்த வழி போகாத ஆள் இங்கு யாரு? புத்தனும் போன பாததா, பொம்பளை என்னும் போததா. அந்த வேகம் வந்திடும் போது ஒரு வேலி என்பது ஏது? இது நாளும் நாளும் தாகந்தான். உண்மைய எண்ணி பாரடா, இது இல்லாட்டா உலகம் இங்க ஏதடா? காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. அப்பனும் ஆத்தாளும் சேராம போனா நீயும் தான் பொறக்க முடியுமா? இதை எப்போதும் நீயும் தான் மறுக்க முடியுமா? ஆசை ஒரு நீரோட்டம் இல்லாம ஓடும், உள்ளுக்குள்ள ஏதேதோ சங்கீதம் பாடும். ஒன்னாக கலந்த உறவுதான் என்னாலும் இன்பம் வரவுதான். இது காதல் என்கிற கனவு, தினம் காண எண்ணுற மனசு, இது சேர துடிக்கும் வயசுதான். வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான், இந்த வாழ்க்கையில வாலிபம் கொஞ்ச நேரம்தான். காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. அப்பனும் ஆத்தாளும் சேர.